ஆக்சுவலி எனக்கு தான் தெரியும் எவ்வளோ பக்கு பக்குன்னு இருந்துச்சுன்னு. பட் டைரக்டர் அதை கேட்டார். ஸோ I thought risk எடுத்து தான் பண்ணேன். அன்றைக்கே அம்மா திட்டிகிட்டு இருந்தாங்க, ஏன் இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கிற அப்படின்னு. But I wanted the shot to be nice. So thank you press and media and thank you Sakthi sir. First of all, two thousand நைன்டீனில் பண்ண படம் இது, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அண்ட் அதுக்கு ஒரு வெளிச்சம் இருக்குன்னா it's because of you. And Ramachandran sir, I believe நான் நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நல்ல கதையாக இருந்தது நரேட் பண்ணும்போது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் ஷூட் பண்ணியிருக்காரு. படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். டுவெண்ட்டி நைன்த் ரிலீஸ் ஆகுது. இது அவர் சொன்ன மாதிரி தான், இது ப்ரெஸ் அண்ட் மீடியா கையில் மட்டும்தான் இருக்குது. Because எல்லாருமே குட்டி குட்டி ஆர்டிஸ்ட் அண்ட் டைரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ உங்களோட சப்போர்ட் இதுக்கு ரொம்ப தேவை. அவர் ரத்தம் சதை போட்டு அது it's not just a line, அது அது உண்மை தான். Because நான் பார்த்துருக்கேன். அண்ட் நானும் ஒரு த்ரீ ஃபோர் டேஸில் ஐயோ என்னடா இது கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கே, because ஒரு ஒரு கம்ஃபர்ட்டுமே இல்லாமல் ஒரு caravan is is secondary, but basic needs கூட கொஞ்சம் இடிச்சுது. ஸோ I thought சரி ஓகே பண்ணிடலாம், முடிச்சிடலாம். ஏன்னா எவ்ரிடே வந்து ஒரு ஒரு வீட்டில் அந்த அந்த தெருவில் அந்த ஊரில் எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. ஆஃப்டர் பாயிண்ட் அது ஜாலி ஆகிடுச்சு. Because ப்ரொடக்ஷன்லாம் சாப்பாடு வேணாம், அங்கேருந்து இட்லி கறி குழம்பு இன்னைக்கு வருது, இன்னொரு வீட்டிலேருந்து கூழ் வருது, இன்னொரு வீட்டிலேருந்து something or the other everyday அது அது ஒரு ஃபன் டைப் ஆகிடுச்சு. So I enjoy shooting after point. And அந்த அந்த கிராமத்து மக்களும் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருந்தாங்க அந்த டைமில். ஸோ எல்லோரும் படம் தியேட்டரில் பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் each and everybody, not just me. And ஒரு நாள் நான் ஷூட் போகும்போது சந்தோஷ் அந்த ஃபயர் இது சீன் பார்த்துருப்பீங்க, அது டூப் இல்லாமல் தானே எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவரும் அந்த ரிஸ்க்லாம் ரொம்ப போட்டு பண்ணிட்டு தான் இந்த இந்த லெவலுக்கு வந்திருக்கு. So everybody please support. And ஆடியன்ஸுமே சின்ன படம் இது ஓடிடியில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காமல் தியேட்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவர் சொன்ன மாதிரி தான் பெரிய படம் it is always a success, எப்படினாலும் அது ரெக்கவர் ஆகிடும். பட் சின்ன படங்கள் உங்களோட சப்போர்ட்டில் தான் இருக்குது. So please everybody watch in theatres. Thank you.
எடுத்து நடிச்சதாக சொன்னாங்க. உண்மையிலே வந்து எனக்கு முதல் படம் டூலெட் வந்து ஒரு ரிஸ்க்கும் இல்லை, வீடு வீடாக பார்க்கணும் அவ்வளோதான் வந்து. ஏன்னா அது எங்கள் கேமராமேன் குருநாதர் அவர் செழியன் சாருங்கிறதுனால அந்த ஒரு பயம்தான், வாத்தியாருங்கிறதுனால. இப்போ இந்த படத்துக்கு வந்து என்னென்னா ரேக்லா ஓட்டணுன்ட்டார் எடுத்த உடனே. ரேக்லா அதுக்கு முன்னாடி நான் பார்த்ததே இல்லை, ரேஸ் கூட பார்த்ததே கிடையாது. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரேக்லாவில் வந்து இந்த ஏர் ஓட்டாளி இறங்கு ஓட்டாளின்னு இருப்பாங்க, கூடயே நம்ம கூட ஒருத்தவங்க ஓடி வருவாங்க, பின்னாடி நமக்கு சப்போர்ட் இருப்பாங்க. சரி இந்த தைரியத்தில் வந்து நானும் அவர் விசித்திரனும் தான் வந்தோம். விசித்திரன் பார்த்தாரு, இந்த மாடை பார்த்தாலே டேஞ்சரு, நீங்களாம் ரிஸ்க் எடுத்துகிட்டு ரஸ்க்கு சாப்பிடுங்க, நான் வரல, நான் ப்ரொடக்ஷனில் கொடுக்குறதே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டாப்புல. சரி நான் அந்த மாடை வந்து கொஞ்சம் பழகிறதுக்காக அதுக்கு கடலை மிட்டாய் கருப்பட்டிலாம் கொடுத்து அதெல்லாம் தடவி கொடுத்து எல்லாம் செட் பண்ணியாச்சு.
சரி, மாண்டேஜஸ்லாம் எடுத்தாச்சு, அந்த ரேஸ்லாம் எடுத்தாச்சு. அப்புறம் நெஜா ரேஸுக்கு கூப்பிட்டு போயிட்டாப்புல ராமச்சந்திரன். போய் மாண்டேஜ் தான் எடுக்க போகிறோம் வாங்க வாங்கன்ட்டாப்புல. டக்குன்னு ஒரு வண்டி திரும்பும்போது ஆ ஏறிடுங்க அப்படின்ட்டாப்புல. அது பழகாத மாடு. இல்லை இல்லை பக்கத்தில் ஆள் இருக்காங்க, நீங்கள் ஏறுங்க, ஒன்றும் பண்ண முடியாது, அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்ட அப்புறம் நீங்கள் இறங்கிடலாம். சுரேஷ் கேமராமேனு ஆ ரெடிப்பா ஜூம் போட்டுக்க ஆ பண்ணிக்கோங்கன்ன உடனே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது. என்னங்க இவ்வளோ வேகமாக போகுதுன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா பின்னாடி ஆளை காணோம். யோ இல்லையா அப்படி பின்னாடி சைடில் பார்த்தா சைட்லேயும் ஆளை காணோம், நான் மட்டும் தான் இருக்கேன். பின்னாடி ராமரை பார்த்தா இங்கே பார்க்காதீங்க அங்கே பார்த்து ஓட்டுங்க அப்படிங்கிறப்பல. ஓ சரி ஓகே. என்னென்னா அந்த ரேக்லாவில் வந்து என்னென்னா ஒரு மாடு இன்னொரு மாடும் ஒன்று வேகமாக ஓடும், ஒன்று அதை அட்ஜஸ்ட் பண்ணி ஓடும். இதெல்லாம் நான் கற்றுக்கிட்டது இந்த படத்துக்காக. சரி, அதில் என்னென்னா அப்படி இடது பக்கம் திருப்பினா லெஃப்ட்டு போயிடும், வலது பக்கம் திருப்பினா ரைட்டு போயிடும். ரெண்டையும் பிடிச்சி இழுத்தோம்னா தான் நிற்கும். சரி ஷார்ட்டு முடிஞ்சிருக்கணும், நிக் பிடிச்சி இழுத்தா பிரேக்கை போட்டால் நிற்க மாட்டேங்குது, அது பிச்சுக்கிட்டு போகுது. சரி போகிற வரைக்கும் போவோம் அப்படின்னு நிற்கணுன்னு பார்த்தா இடையில கம்மாக்குள்ளே இறங்கிடுச்சு. ரேஸ் நேராக போயிட்டுருக்கு, இவங்க லெஃப்ட்டு போயிடுச்சு. ஐயோ பார்த்தா உள்ளே ஃபுல்லாக கருவேல மரம், உள்ளே போட்டால் கிழிச்சிரும். என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கும் போது வேறு வழி இல்லை, சின்ன ஒரு பயம் வேறு. ஏன்னா குதிச்சாகணும். குதிச்சு ரொட்டேட் ஆகி வந்து கீழே நின்றுட்டு இப்படி திரும்பி பார்த்தேன், என்னை கொண்டு வந்து எங்கே கோத்து விட்டுருக்க பார்த்தியா ராமச்சந்திரா அப்படிங்கிற மாதிரி. ஆ சூப்பர் சுரேஷ் ஷாட்டு கிடச்சதா அப்படின்னா. சுரேஷ் அந்த பக்கம்ட்டு ஃபோக்கஸ் மிஸ் ஆயிடுச்சு, ஒன் மோர் போகலாமா? டேய் ஏன் அப்படி பண்ணுற சுரேஷ் அப்படின்னா. அது மாதிரி இது எதுக்கு சொல்ல வந்தேன்னு வச்சுக்கோங்களேன், டேரக்டர் டேரக்ஷனுக்குள்ளே போயிட்டா அப்படின்னா காது கேட்காது, அவ்வளோ ஆர்வமாக இருப்பாப்புல. இதே மாதிரி தான் பல வேலை. இந்த ஒரு கெடா முட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டை அதே மாதிரி பழகி வச்சுருந்தா அது அப்படி நீங்கள் ஷார்ட்டில் கூட இருக்கும். அது முட்டின உடனே நான் கீழே விழுந்துருவேன். நேராக என் தலைக்கு நேராக வந்தது, டக்குன்னு எழுந்திரிச்சு ஸ்டாப் பண்ணிட்டேன். அது முடிஞ்ச உடனே மற்ற டேரக்டர்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அது அந்த கலை மேலே இருக்க இதில் சொல்கிறேன், பார்த்து பத்திரமா இருந்தீங்களா அப்படிம்பாங்க. இவர் சூப்பராக எழுந்திரிச்சிங்க அப்படிங்கிறப்ப நான் வந்து கஷ்டப்பட்டு சமாளிச்சுட்டு இருக்கிறதெல்லாம் இவர் சூப்பர் சூப்பர் இதுதாங்க இதுதாங்க வேணும் அப்படியே அசலாக சேங்க மாதிரி மாறிட்டீங்க அப்படிங்கிற. அப்படிங்கும்போது அந்த டைரக்ஷன் மேலே இருக்கக்கூடிய தாகம். இந்த படத்தில் எல்லாருமே ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா, நான் வழக்கமாக சொல்லுவேன் என்னோடய கோ டைரக்டர்ஸ், அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டைரக்டர்ஸ்கிட்ட ஒரு நல்ல நோக்கத்துக்காக நான் நீங்கள் படம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நல்ல விஷயங்கள் சேரும். இன்றைக்கி இந்த அவங்க ரவீனா ஆகட்டும், சக்தி சார் ஆகட்டும், கேமராமேன், மிக முக்கியமாக நான் இந்த படத்தோட முதல் ஹீரோவாக சொல்கிறது ராஜா சார் தான். அவர் இல்லாமல் இந்த படமே கிடையாது. ஸோ ஏன்னா மியூசிக் வந்து எனக்கு நான் ராஜா சார் பார்த்து வளர்ந்த பையன். ஸோ அவரோட மியூசிக் ரொம்ப இதாக இருந்தது. ஸோ ஒரு நல்ல மனிதனுக்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய எங்களை இருக்குன்னு சொல்கிறேன், எல்லாம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க, உங்கள் நோக்கம் நல்லதாக இருந்தால் நல்ல டீம் சேரும். அப்படி தான் எங்களுக்கு டூலெட்டில் நடந்துச்சு. இப்போ வட்டார வழக்கு நடந்திருக்கு. இப்போது கண்டுசாமி ராமச்சந்திரன் பேசுவார்.